இந்த நூற்றாண்டின் மிக முக்கியமான நாள் இன்று. ஐநூற்றி ஐம்பது ஆண்டு கால கனவு இன்றைக்கு நனவாக போகிறது. இந்தியாவின் கலாச்சாரம் இன்று மீண்டும் காக்கப்படுகிறது. அயோத்தியில ராமர் பிறந்த இடத்துல அங்கே ராமருக்கு ஆலயம் அமைக்கும் நாள் இன்று. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த நிகழ்வை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் கோலாகலம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, அமைதி, மிக அருமையான ஒரு நிகழ்வை நம்முடைய நாடு இன்றைக்கு எதிர்கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் ஒரு சில தவறுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து நேற்று முதல் இன்றைய நிகழ்வை கொண்டாடுவதற்கு தமிழக காவல்துறை பல இடங்களில தடை ஏற்படுத்தி வருகிறது என்பது உண்மைதான். ஆனால் இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் இதை மறுத்து வருகிறார். அரசாங்கம் இதை மறுத்து வருகிறது. மக்களே, இரண்டே இரண்டு விஷயங்கள். ஒன்னு, வெள்ளோடு என்கிற ஒரு கிராமம், கன்னியாகுமரியில் ஒரு கிராமம். என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த பகுதியில நீங்கள் பொது வெளியில பஜனை செய்தால், ராமநாமம் சொன்னால் அங்கே அதிக அளவில் கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள். இங்கு நீங்கள் இன்னொரு மதம் குறித்த பிரச்சாரமோ அல்லது வேண்டுதலோ செய்தால் அங்கு மத கலவரம் உருவாக வாய்ப்பு இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். காவல்துறை கையெழுத்து போட்டு தெளிவா எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அங்கே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதிகமாக வசிக்கிற காரணத்தினால பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறாங்க. நான் கேட்பது, தமிழ்நாட்டில் அதிக அளவு இந்துக்கள் இருக்கிறார்கள், இந்தியா முழுக்க இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் அதிக அளவு இந்துக்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அதிக அளவு இந்துக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இனிமேல் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தங்களுடைய மதம் குறித்தோ எந்த விதமான நிகழ்ச்சியோ ஊர்வலமோ பேரணியோ அல்லது பிரச்சாரமோ செய்யக்கூடாது என்று தமிழக அரசு சொல்லுமா? மதசார்பற்ற நாட்டில் இது சாத்தியமா? அப்படி சொன்னால் அது ஒரு அபத்தமான விஷயமாக இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அபத்தமான விஷயத்தை தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான நாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா என்று தெரியவில்லை. பெரும்பான்மை மக்களுடைய அதிருப்தியை சம்பாதித்துக் கொள்ளாதீர்கள். ஓட்டுக்காக சிறுபான்மை மக்களை தாஜா செய்ய வேண்டும் என்பதற்காக இது போன்ற மக்கள் விரோத இந்து விரோத நடவடிக்கையில் இறங்குவது கண்டிக்கத்தக்கது. இதையெல்லாம் மீறி இன்றைக்கு அங்கே ராமருக்கு ஆலயம் அமைக்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தோற்க தோற்றுவிக்கப்பட்டதிலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் ஆலயம் அமைப்போம் என்று. இன்று அமைத்து விட்டோம். வரக்கூடிய தேர்தலில் ராமர் ஆலயம் அமைத்து விட்டோம் என்று கண்டிப்பாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லுவோம். ஜெய் ஸ்ரீராம்.